நம்மளுடைய யோக வாழ்க்கையில் பாருங்கள், பாம்பாட்டி சித்தர், சில யோக ரகசியம் படித்த சித்தர்கள்லாம் தன் தரையிலிருந்து ஒரு அடி உயரத்தில் பறந்து ஆகாயத்தில் பறந்ததாக சொல்லுவாங்க. அப்போ எப்படி அவங்களால ஈர்ப்பு விதிக்கு மேலே, இப்போ நம்ம ஒரு பொருளை மேலேருந்து கீழே போட்டால் கீழே விழுந்துடும். இப்போ நம்மளே அப்படி ஜம்ப் பண்ணாலும் கீழே வைக்கணும். அதுக்கு என்னென்னா ஈர்ப்பு விதி அப்படிங்கும்போது இழுத்துக்கிட்டே இருக்காது. அதை நல்லா ரகசியமாக புரிஞ்சுக்கங்க. ஈர்ப்பு விதி, இந்த ஈர்ப்பு விதி அப்படின்னாலே இந்த விதி விதிக்குள்ளே என்ன அடங்கியிருக்கு அப்படின்னா, ஈ ஈர்ப்பு அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுல இழுக்கப்பட்டுரும், அவ்வளோதான். அப்போ அந்த ஈர்ப்பு விதியை நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அதே போல் தள்ளும் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. தள்ளுறது விதி அப்படின்னு புரியுதா உங்களுக்கு? அந்த வானத்தோட எல்லை இருக்குல்ல, அந்த லேயர் சொல்கிறோம்ல, அந்த லேயருக்கு அப்பில் அந்தாண்ட கொண்டு போய் ஒரு ஆப்பிளையோ ஒரு மனிதனையோ அந்த இயற்கை அந்த பிரபஞ்ச சூழலில் அதுக்கு ஒரு பாதிப்பு இல்லாமல் கொண்டு போய் வச்சிட்டிங்கன்னா அது அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கும். நீங்கள் ஸ்பேஸில் மக்கள் சுற்றுறதெல்லாம் பார்க்கலாம், விஞ்ஞானிகள் எல்லாம் மிதந்துக்கிட்டு இருப்பாங்க பார்க்கலாம். அது எப்படின்னா, அது தள்ளும் விசை, கொள்ளும் விசை, ஈர்ப்பு விசை. அந்த ஈர்ப்பு விசைக்கு மேலே போயிடுச்சுன்னா அது மிதக்குது. அப்போ அதால் என்ன பண்ண முடியல, ஈர்ப்பு விசைக்குள்ளே வர முடியல. இப்போ ஈர்ப்பு விசைங்கிறது இழுத்துக்கிட்டே இருக்காது, இழுத்துரும், அவ்வளோதான். ஈர்ப்பு விசைங்கிறது முழுசாக இழுத்துரும். அந்த தள்ளும் விசைங்கிறது முழுமையாக தள்ளிடும், அங்கே மிதக்க ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டு ரகசியம் புரிந்த சித்தர்கள் தான் தன் பூமியிலிருந்து அந்த ஈர்ப்பு விசையை தன்னுடைய யோக பலத்தின் மூலம், தன்னுடைய மூச்சு சுவாசத்தின் சக்திகள் அந்த ஆற்றலின் மூலம், தன்னுடைய மூச்சு சுவாசத்தின் ஆற்றலின் மூலம் இந்த ஈர்ப்பு விசைக்கு தன்னை அப்பாற்படுத்தி கொண்டு இந்த உடலை இந்த பூமியினுடைய ஈர்ப்பு விசையை எதிர்த்து நின்று ஜெயிச்சிருக்காங்க. அப்படியாப்பட்ட ஈர்ப்பு விசையை உணரணும்னா முதல்ல குரு யார், சீடன் யார்? குரு காந்தமாக இருந்தால் காந்தம் இப்படி மண்ணில் தேய்க்கும் போது அதில் அந்த துகள் ஒட்டிடுது. அப்போ அங்கே பேதம் இல்லை, உடனே அந்த நிகழ்வு நடக்குது. ஒரு ஈர்ப்பு விதி, ஒரு குறிப்பிட்ட உயரத்துலேருந்து ஒரு பொருளை போடுறீங்கன்னா நீங்கள் டைம் எடுத்துக்கலாம், ஆனால் அந்த ஈர்ப்பு விதி டைம் எடுக்காது, டக்குன்னு தரையில் விழுந்துடும். ஒன்றும் இல்லை, மூணாவது ஃப்ளோர்லேருந்து ஒரு பாலை தூக்கி போடுறீங்க, அது வந்து நீங்கள் நீங்கள் பார்க்குறதுக்குள்ளே தரையில் வந்து ஒட்டிடும். அதுக்கு தேவை தரையில் வந்து ஒட்டிடணும். ஈர்ப்பு விதி ஈர்க்கப்பட்டு ஈர்க்கப்பட்ட அந்த ஈர்க்கப்பட்ட நிலைக்குள்ளே வந்து ஒடுங்கிடணும். நல்லா புரிஞ்சுக்கணும், ஈர்ப்பு விதியோட ரகசியம் புரிஞ்சுக்கணும். ஈர்க்கப்பட்ட பொருள் ஈர்க்கப்பட்ட இடத்துல வந்து ஈர்க்கப்பட்டு
ஈர்க்கப்பட்டு அதன் உணர்வை பெறவே நம் தேகமானது காந்த துகள்களும் பிரபஞ்சத்தில் அதே காந்த துகள்களும் ஈர்ப்பு விதியை மையமாக கொண்டு செயல்படுகிறது. அப்படிப்பட்ட செயல்பாட்டை உணர ஒவ்வொரு ஜீவனும் தன்னுடைய ஜீவனுக்கும் உள்ள தொடர்பை ஜீவகாருண்யம் என்ற ஒரு மோட்ச வீட்டின் திறவுகோலாக நமது மகான்கள் வெளிப்படுத்திய சில ரகசியம்தான் ஈர்ப்பு விதி. நாம் எதை ஈர்க்க விரும்புகிறோமோ அதை நோக்கி அதுவும் நம்மை நோக்கி செயல்படுகிறது. ஓம்.